ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 8/7/1973. அவ்யக்த பாப்தாதா மதுபன். நேரத்தின் அழைப்பு. அமர்பவ என்ற வரதானத்தை அளிக்கக்கூடிய வரதாதா, அசுத்த ஆத்மாக்களை சுத்தமாக்கக்கூடிய, சர்வ சக்திவான் ஆக்கக்கூடிய, மேலும் களைப்பற்ற சேவாதாரியாக ஆக்கக்கூடிய சிவபாபா கூறுகின்றார், நீங்கள் அனைவரும் எங்கு அமர்ந்திருக்கீங்க? அனைவரும் மேலாவில் அமர்ந்திருக்கீங்களா என்ன? அதுதான் நடைமுறையில் மேலா, மற்றவை எல்லாம் நினைவு சின்னமான மேலா. இப்போ இந்த இனிமையான சந்திப்பின் மேலாவின் நினைவாக அநேக இடங்கள்ல அநேக பெயர்களில் மேலா நடைபெற்று வருது. மேலாவில் விசேஷமாக சந்திப்பு நடைபெறுது. இந்த சந்திப்பு, அதாவது மேலா என்பது என்ன? இந்த நேரம் முக்கியமாக ஆத்ம ரூபத்தில் பரமாத்மா பாபாவுடன் சந்திக்கக்கூடிய மேலா, அதாவது ஆத்மா பரமாத்மாவை சந்திக்கக்கூடிய மேலா அப்படின்னு சொல்கிறீங்க. ஒரு சம்பந்தத்தில் மட்டும் அல்ல, பாபா கிட்ட சர்வ சம்பந்தத்தில் சம்பந்தம் வைத்து சர்வ பிராப்திகள் அடையும் மேலா. ஒரு வினாடியில் சர்வ சம்பந்தங்களை பாபா கிட்ட வைத்து சந்திப்பதன் மூலம் சர்வ பிராப்திகளை தானாகவே அடையிறீங்க. மேலும் பிற மேலாவில் செலவு செய்ய வேண்டியிருக்குது. ஆனால் இந்த மேலா சர்வ பிராப்திகளையும் அடையும் மேலா. மற்ற மேலாவில் ஏதாவது பிராப்தி கிடைத்தாலும் சிறிது கொடுத்த பிறகுதான் பிராப்தி கிடைக்கிது. ஆனால் இங்கு எதனை கொடுக்குறீங்க? எதனை உங்களால் பாதுகாக்க முடியவில்லையோ அதனை கொடுக்குறீங்க. இங்கு ஏதாவது நல்ல பொருளை தர்றீங்களா என்ன? எந்த பொருளை வைத்து நீங்கள் பாதுகாக்க முடியலையோ அதை பாபா கிட்ட தர்றீங்க. இதனால் பாபாவை என்ன ஆக்கிடுறீங்க? சேவாதாரியாக ஆக்கிட்டீங்க. தன்னுடைய பொருளை பாதுகாக்க வேலைக்காரன் வைக்கிறாங்க.
எதனை உங்களால் கட்டுப்படுத்த முடியலையோ அதனை பாபாவிடம் கொடுத்துட்டீங்க. வேற என்ன கொடுத்திருக்கீங்க? குப்பையை கொடுத்து பல மடங்கு பிராப்தி அடைவது அப்படின்னா அதனை கொடுப்பது என்று சொல்வதா அல்லது அடைவது என்று சொல்வதா? அதனை அடைவது என்று தானே சொல்ல முடியும். மற்ற மேலாக்களை கொடுக்க வேண்டியிருக்குது. ஒருவேளை அடைந்தாலும் ஏதாவது ஒன்றை கொடுத்து தான் அடைய வேண்டியிருக்குது. அது என்ன பெரிய விஷயம்? ஆனால் இந்த மேலா அனைத்து பிராப்திகளையும் அடையும் மேலா. எதனை வேண்டுமோ எவ்வளவு வேண்டுமோ பிராப்தியாக அடைய முடியும். இப்படிப்பட்ட மேலா வேறு எங்காவது பார்த்திருக்கீங்களா? அப்படிப்பட்ட மேலாவுக்கு நீங்க வந்திருக்கீங்க. மேலாவில் ஒன்று சந்திப்பு, மற்றொன்று என்ன நடைபெறுது? அந்த மேலாவில் அழுக்காகிடுறாங்க. ஆனால் இந்த மேலாவில் என்ன ஆகுறீங்க? சுத்தமாகறீங்க. சுத்தம் ஆகிட்டீங்களா அல்லது இன்னும் ஆகிக்கொண்டே இருக்கீங்களா? தூய்மையான பிறகு என்ன நடைபெறுது? அலங்காரம் நடைபெறுது. திலகம் வைக்கிறாங்க. இப்பொழுது நினைவு என்ற திலகம் அணிஞ்சிருக்கீங்க. தெய்வீக குணங்கள் அப்படிங்கிற அலங்காரம் தனக்கு தானே செய்து கொள்கிறீர்களா? ஆகையினால மேலாவில் சந்திப்பும் நடைபெறுது, விழாவும் கொண்டாடப்படுது. அதன் கூடவே மேலாவில் விளையாட்டும் நடைபெறும். மேலா விளையாட்டு இரண்டும் சேர்ந்து நடைபெறுது. மேலா அதாவது திருவிழா, கேலா அதாவது விளையாட்டு, இரண்டும் நினைவில் இருந்தால் உங்களுடைய நிலை என்னவாக ஆயிடும்? எப்பொழுது சந்திப்பின் மேலாவிலிருந்து விலகிடுறீங்களோ, அதாவது அதிலிருந்து புத்தியை அகற்றிடுறீங்களோ, மேலும் விளையாட்டு என்பதை மறந்துடுறீங்களோ, அப்போதான் ஸ்திதியில் அசைவு ஏற்படுது. மேலா மற்றும் விளையாட்டு இந்த இரண்டையும் நினைவில் வைங்க. மேலாவில் அனைத்து விஷயங்களும் வந்துடுது. எந்தெந்த விஷயங்களில் சந்திக்கணும் அப்படிங்கிறத பாபா முதலிலேயே சொல்லியிருக்கிறாங்க. மேலாங்கிற வார்த்தையில் சமஸ்காரத்தினுடைய சந்திப்பு, பாபா மற்றும் குழந்தைகளுடைய சந்திப்பு, சர்வ சம்பந்தத்தின் மூலம் அனைத்து பிராப்திகளின் மேலா, இவை அனைத்தும் இதில் அடங்கிடுது. இந்த உலகம் ஒரு விளையாட்டு, இது முக்கிய விஷயம். அதன் கூடவே மாயையினுடைய பரீட்சைகள், பிரச்சனைகள் வருது. இவை அனைத்துமே ஒரு விளையாட்டு.
இதனை விளையாட்டு அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டா குழப்பம் அடைய மாட்டீங்க, பதிலாக மகிழ்ச்சி அடைவீங்க. மூன்றாவது விளையாட்டு என்று புரிந்து கொள்வதால் விதவிதமான நடிப்பை பார்த்தாலும் அவங்கள நடிகர்கள் என்று புரிந்து கொண்டு எல்லையற்ற நாடகத்தில் பாட்டு பதிவாகியிருக்கு அப்படின்னு புரிஞ்சிக்க முடியும். இந்த நினைவு வர்றதுனால ஸ்திதியில் அசைவு ஏற்படாது, சதா ஏக்ரஸ் நிலை ஏற்படும். நாடகத்தில் விதவிதமான பார்ட், அதாவது பாகங்கள் என்பது நினைவில் இருக்கிறப்போ நாடகத்தில் பலவிதமான பார்ட் இருக்கத்தானே செய்யும். பெயரே நாடகம், விளையாட்டு என்பது. எப்படி எல்லைக்குட்பட்ட சினிமாவில் பலவித பெயரில் பலவித நடிப்புகள் நடக்குது. இந்த நாடகத்தின் பெயரோ ரத்த ஆறு ஓடும் விளையாட்டு அப்படின்னு சொல்லப்படுது. இதில் பயங்கரமான காட்சிகள் வரும்போது ஏன் பயப்படணும்? பெயரே ரத்த ஆறு ஓடும் விளையாட்டு. முதலிலேயே புரிந்து கொண்டு அதனை பாருங்க. ஏதாவது சண்டை, கோபம், யுத்தம் போன்ற கதைகளை பார்க்குறீங்க அப்படின்னா சிரிப்பீங்களா அழுவீங்களா? அவசியம் சிரிப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியும் அது ஒரு கதை என்று. அதே மாதிரி இந்த எல்லையற்ற விளையாட்டின் பெயரும் விதவிதமான நாடகம். இதில் விதவிதமான சமஸ்காரம், சுபாவம், பிரச்சனைகளை பார்த்து பயப்படவில்லை தானே? அதனை சாட்சியாக ஏக்கிற ஸ்திதியில இருந்து பார்க்கணும். இது விதவிதமான நாடகம், அதாவது காட்சிகளினுடைய நாடகம் என்பது நினைவில் இருந்தால் முயற்சியில் ஏற்படும் கஷ்டங்கள் சகஜமாகி விடாதா? அந்த இரண்டு வார்த்தைகளை மறக்கும் பொழுது, அதாவது மேலா மற்றும் விளையாட்டு, இதை மறந்தால் தனக்குத்தானே குழப்பத்தில் வந்துடுறீங்க. நினைவு, அதாவது சாட்சி என்ற இருக்கையை விட்டுடுறீங்க. சீட்டை விட்டு விட்டு யாராவது நாடகம் பார்த்தா அவங்களுடைய நிலை என்ன ஆகும்? சீட்டில் அமர்ந்துக்கிட்டு நாடகம் என்ற நினைவோடு ஒவ்வொரு நடிகனுடைய நடிப்பையும் பார்த்தீங்கன்னா சதா மகிழ்ச்சியாக இருப்பீங்க இல்லையா? வாயிலிருந்து ஆஹா ஆஹாங்கிற வார்த்தை தான் வெளிப்படும். ஆஹா இனிமையான நாடகம், ஆஹா ஏன் நடந்தது, என்ன ஆனது என்ற வார்த்தை வராது. ஆஹா என்ற வார்த்தையிலிருந்து மகிழ்ச்சியில திளைத்திருப்பீங்கிறத உணர முடியுது. சதா தன்னைத்தான் மாஸ்டர் சர்வ சக்திவான் அப்படின்னு அனுபவம் செய்வாங்க. அப்படி தன்னைத்தான் நடைமுறையில் அனுபவம் செய்கிறீங்களா?
மேலாவிலிருந்து வெளியே வந்தால் குழப்பம் ஏற்படுது. மேலும் கையை விட்டால் குழப்பம் ஏற்படுது. இங்கு பாபாவின் கையை விட்டுடுறீங்க. பாபாவுக்கு கை கிடையாது. அதாவது ஸ்ரீமத் என்ற கையை விட்டுடுறீங்க. ஸ்ரீமத் அப்படிங்கிறது கை, புத்தியோகம் என்பது துணை. மேலாவில் எப்பொழுது பாபாவினுடைய கை மற்றும் துணையை விட்டுடுறீங்களோ அப்போ குழப்பம் ஏற்படுது. கை மற்றும் துணையுடன் இருந்தால் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. ஆகினால சதா விளையாட்டு அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு பிறருடைய மற்றும் தன்னுடைய நடிப்பை பாருங்க. இது மிக சகஜமான பொதுவான பழைய விஷயம். பழைய விஷயத்தை நிரந்தரமாக ஆக்கிட்டீங்களா அல்லது அவ்வப்பொழுது மறந்துடுதா அல்லது சமயத்தின்படி நினைவில் வருதா? இந்த இரண்டு விஷயங்களும் சதா நினைவில் இருந்தால் நிரந்தர மகிழ்ச்சி, நிரந்தர சக்தி சொரூபமாக இருக்க முடியும். இப்பொழுது நேரத்தை சிறு சிறு விஷயங்களில், சாதாரண எண்ணங்களில் தடைகளினால் இழக்கக்கூடாது. இப்பொழுது மாஸ்டர் படைப்பவராகி தன்னுடைய பிரஜைகளுக்கு, பக்தர்களுக்கு தான் அடைந்த பிராப்தியின் மூலம் வரதானங்களை கொடுக்கும் நேரத்துக்கு வந்துட்டீங்க. இப்பொழுது கொடுப்பதற்கான நேரம்தான், எடுப்பதற்கான நேரம் கிடையாது. ஒருவேளை கொடுக்கக்கூடிய நேரத்தில் எடுத்துக்கிட்டு இருந்தா கொடுப்பது எப்போ? சத்தியுகத்தில் கொடுப்பீங்க? அங்கு தேவை இருக்குமா? இதுதான் தன்னுடைய படைப்புகளை நிறைக்கும் நேரம். தனக்காக நேரத்தை இழப்பது, தனக்காக சக்திகளை பயன்படுத்துவது, அதாவது சர்வ சக்திகளை காலி செய்து விடுவது. எதை சம்பாதித்தேனோ அதனை சாப்பிட்டு காலி செய்து விடுவது என்கிற நேரம் இப்பொழுது கிடையாது. சம்பாதிக்க, சாப்பிட முதல்ல நேரம் இருந்தது. ஆனால் இப்பொழுது என்ன நேரம்? எதனையெல்லாம் சேமிச்சிங்களோ அதனை மற்றவர்களுக்காக கொடுப்பதற்கான நேரம். இல்லை அப்படின்னா உங்களுடைய பக்தர்கள், பிரஜைகள் பிராப்தியிலிருந்து வஞ்சிக்கப்பட்டவராக ஆகிடுவாங்க, யாசிப்பவர்களாகவே இருந்துடுவாங்க. தாதா வரதாதாவினுடைய குழந்தைகள் நீங்க தாதா வரதாதாவாக இன்னும் ஆகலையா? எந்த நேரம் அனைத்து ஆத்மாக்களும் யாசிப்பவராகி உங்கள் முன்னால் வராங்களோ, கருணைக்கடல் பாபாவுடைய குழந்தைகளாகிய உங்களுக்கு அந்த அனைத்து ஆத்மாக்கள் மீதும் கருணை வரவில்லையா? அந்த நேரம் கருணை வராதா? அவங்க துடிப்பதை பார்த்து கொண்டிருக்க முடியுமா? லௌகீக படைப்புகளில் கூட தன்னுடைய படைப்புகள், அதாவது குழந்தைகள் துக்கப்பட்டு துடிப்பதை பார்த்து கொண்டிருக்க மாட்டாங்க.
நீங்கள் அனைவரும் கூட மாஸ்டர் படைப்பவர் தானே? அதாவது இது பாபானுடைய காரியமா அல்லது உங்களுடைய காரியமா? எப்பொழுது நீங்கள் மாஸ்டர் படைப்பவர் ஆகிட்டீங்களோ, ஆன பிறகு உங்களுடைய படைப்புகளின் துக்கத்தின் குரலை, துடிப்பை உங்களால் பொறுத்துக்க முடியாது. அந்த நேரம் அவங்களுக்கு ஏதாவது கொடுத்து தான் ஆக வேண்டி வரும். ஆகையினால இப்பொழுதிலிருந்தே சேமிப்பு செய்தால்தான் கொடுக்க முடியும். சம்பாதிப்பது, சாப்பிடுவது என்று உடனே காலி செய்து கொண்டிருந்தால் அவங்களுக்கு என்ன கொடுக்க முடியும்? இப்பொழுது தன்னுடைய கணக்குகளை பாருங்க. இந்த நேரத்தின்படி மாஸ்டர் படைப்பவர் எந்த ஒரு கணக்கை பார்க்கணும்? என்னென்ன தவறுகள் செய்தேன் என்று பார்ப்பது சிறிய குழந்தை பருவத்தின் சார்ட் ஆகும். மாஸ்டர் படைப்பவர் தன்னுடைய எந்த ஒரு சார்ட்டை பார்க்கணும்? இன்று எந்த சக்தியை எத்தனை சதவிகிதம் சேமிச்சிருக்கேன் அப்படின்னு ஒவ்வொரு சக்தியும் முன்னால் வைத்து பார்க்கணும். இப்பொழுது சேமிப்பு சக்தியினுடைய கணக்கை பார்க்கணும். செலவிற்கு முற்றுப்புள்ளி வைக்கணும். இதுவரையில் இன்னும் செலவு செஞ்சுக்கிட்டே இருக்கீங்களா? பிறருக்கு கொடுப்பது என்பது செலவில்லை. ஒன்றை கொடுத்து லட்சத்தை வாங்குவது அது செலவு கணக்கில் வராது, அது சேமிப்பு கணக்கில் வந்துடும். தன்னுடைய தடைகளை போக்குவதற்காக சக்திகளை பயன்படுத்துவது செலவு கணக்கில் வருது. எப்பொழுது தடைகள் வருதோ அப்போ அதனை நீக்கிவிட நேரத்தை செலவு செய்கிறீங்க, ஞான செல்வத்தை செலவு செய்கிறீங்க. இந்த அனைத்து செலவுகளையும் இப்பொழுது சிக்கனப்படுத்த வேண்டும். எப்படி அந்த அரசாங்கம் கூட சிக்கனத்துக்கான திட்டம் தீட்டது, இப்போ சிக்கனத்துக்கான திட்டம் தீட்டுங்க அப்படின்னு சர்வ சக்திவானுடைய அரசாங்கம் கூட குழந்தைகளுக்கு கட்டளையிடுது. இப்பொழுது கொடுத்து கொண்டே இருக்கவும் இன்னும் அடைவதற்கு ஏதாவது இருக்குதா என்ன? இன்னும் இருக்குது அப்படின்னா இன்னும் பாபா முழுமையாக ஆஸ்தியை தரலை அப்படின்னு ஆயிடும். ஆனால் பாபா தன்னிடம் எதையும் வைத்து கொள்ளவில்லையே. அவர் ஒரு வினாடியில் தன்னுடைய ஆஸ்தி அனைத்தையும் தந்துடுறார். அடைவதற்கு எதுவும் இருப்பது கிடையாது. ஆகையினால இப்பொழுது சிக்கனப்படுத்துங்க. செலவு செய்யும் பழக்கத்தை ஏற்படுத்தாதீங்க. சேமிப்பு செய்வதற்கு சிலருக்கு வருவதே இல்லை, சேமிப்பதே கிடையாது அப்படின்னா மேலும் மேலும் செலவு செஞ்சு கடன் வாங்கும் பழக்கம் ஏற்பட்டுடுது. இங்கு கூட தன்னுடைய சக்திகளை செலவு செய்துட்டு பிறகு தாதி தீதி பாப்தாதா ஏதாவது கொடுங்க அப்படிங்கிறாங்க, கடன் வாங்குறாங்க. நான் யாருடைய குழந்தை என்பதை முதல்ல சிந்திச்சு பாருங்க. குறைவில்லாத கஜானாவுக்கு எஜமானனாக இருக்கும் பாபாவினுடைய குழந்தை.
அந்த போதை இருக்குது இல்லையா? குறைவற்ற கஜானாவுக்கு உரிமையுள்ள குழந்தை மற்றும் அதிகாரிகள். அப்படிப்பட்டவங்க பிறரிடம் சக்திகளை கடன் வாங்கினால் அவங்கள என்னன்னு சொல்றது? அதி புத்திசாலிகள். அப்படிப்பட்ட புத்திசாலியாக ஆகவில்லை தானே? சிக்கனத்தின் யுக்திகள், அதாவது வழிகளை தெரிஞ்சுக்கல இல்லையா? சிக்கனத்தை கொண்டு வருவதற்கு எளிமையிலும் எளிமையான சிரேஷ்டமான வழி எது? எதன் மூலம் அனைத்து சக்திகளையும் சிக்கனப்படுத்த முடியும்? பட்ஜெட்டை எப்படி உருவாக்குறீங்க? முதல்ல உருவாக்குனா தான் பிறகு சோதனை செய்ய முடியும். எப்படி உருவாக்குனால் தானாகவே சேமிப்பாகும்? பட்ஜெட் உருவாக்கவும், அதாவது தன்னுடைய புத்திக்கு, வார்த்தைக்கு, பிறகு கர்மத்துக்கு அனைத்துக்கும் ஒவ்வொரு நேரமும் செயல்களை நிச்சயம் செய்யுங்க. பட்ஜெட் தயாரிக்கும் பொழுது இவ்வளவு செலவு இதற்காக செய்யணும் அப்படின்னு நிச்சயித்து விடுறீங்க இல்லையா? அந்த நிச்சயத்தின் அனுசாரமாகத்தான் செலவு செய்கிறீங்க. அப்பொழுதுதான் பட்ஜெட் படி காரியம் வெற்றிகரமாக முடியும். பட்ஜெட் போடுவது அப்படின்னா தினமும் அமிர்த வேளையில் தன்னுடைய புத்திக்கான திட்டம், வார்த்தை மூலமாக என்னென்ன செய்யணும், கர்மத்தின் மூலமாக என்னென்ன செய்யணும், இவை அனைத்தையும் நிச்சயம் செய்யவும். அதாவது மூன்று விதமாக தன்னுடைய டைரி எழுதணும். தினமும் டைரி எழுதுறதுனால புத்திக்காக என்ன திட்டம் போட்டிருந்தேனோ அதனை சோதனை செய்யணும். எப்படி நான் பட்ஜெட் போட்டிருந்தேனோ அப்படி காரியம் செய்தேனா? பட்ஜெட் போட்டது ஒன்று, காரியம் செய்தது இன்னொன்று, அப்படி இல்லை தானே? மனம், வார்த்தை, கர்மத்துக்கான திட்டத்தை தினமும் தீட்டுங்க. இதுதான் சக்திகளை சேமிப்பதற்கான யுக்தியாகும். புத்தியை முழு நாளும் எந்த காரியத்தில் பிஸியாக வச்சிருக்கணும். அமிர்த வேளையிலேயே திட்டம் தீட்டினால் அனைத்து வீணானவைகளும் நீங்கிடும். வீணானவைகளை அழித்தால் சக்திசாலியாக ஆயிடுவீங்க. வீணானவைகளை அழிப்பதற்கு திட்டமிட்ட புத்தி இருக்கணும். புத்தியில் திட்டம் இருந்தால்தான் சர்வ சக்திகளை சேமிப்பு செய்ய முடியும். ஏன்னா சக்திகளை அதிகமாக வீணானவற்றிற்குத்தான் செலவு செய்கிறோம். ஒருவேளை வீணானதினுடைய கணக்கு நீங்கிட்டா சேமிப்பு தானாகவே ஆகிடும். வீணானதை அகற்றுவதற்கு தினமும் குறிப்பு எழுதணும். இன்று புத்தியில் விசேஷமாக இந்த சங்கல்பம் வைக்கணும். இன்று இப்படிப்பட்ட வார்த்தை பேசணும். என்ன கர்மம் செய்யணும்? இவ்வாறு தனது நேரத்தை நிர்ணயம் செய்யுங்க. இப்படி திட்டம் தீட்டுறதுனால எதிலெல்லாம் சக்தி வீணாகுதோ அவை அனைத்தையும் சேமிப்பாகிடும்.
யார் வீணாக்குவதில்லையோ அவங்க நன்றாகிடுவாங்க. வீணாக்கிறவங்க ஒருபோதும் நன்றாக முடியாது. அந்த அனைத்து விஷயங்களையும் பாருங்க. மேலும் சிக்கனத்தை அதிகப்படுத்துங்க. அப்பொழுதுதான் மாஸ்டர் படைப்பவராக முடியும். இப்போ மாஸ்டர் படைப்பவராகி படைப்புகளை பாலனை செய்வதற்கான சக்தி இன்னும் வரலை. மாஸ்டர் படைப்பவர் ஆகலை அப்படின்னா என்னவாக நேரிடும்? யாருக்காவது பாலனை கொடுக்க வரலை அப்படின்னா அவங்க பிறருடைய பாலனையில் செல்ல நேரிடும். மாஸ்டர் படைப்பவர் ஆகுவதற்கு பதிலாக படைப்பாகிடுவீங்க. மாஸ்டர் படைப்பவராக வேண்டும் இல்லையா? அதற்கு ரெண்டு வார்த்தைகளை நினைவில் வைக்கணும். மேலா, விளையாட்டு. எப்பொழுதும் இந்த இரண்டு வார்த்தைகள் நினைவில் இருந்தால் சேமிப்பாயிட்டே இருக்கும். எண்ணம், சொல், செயல் வீணாவதிலிருந்து சிக்கனப்படுத்த முடியும். அதற்காக தன்னுடைய நியமங்களில், அதாவது சட்ட திட்டங்களில் உறுதியாக இருக்கணும். இப்படி செய்யணும் அப்படின்னு சிந்திக்கிறீங்க, ஆனால் அதனை நியமமாக ஆக்குவது கிடையாது. ஒரு மாதம் வரையில் விழிப்புணர்வோடு இருக்கீங்க. பிறகு மாயை மூர்ச்சடைய வைக்கும் காரியத்தில் ஈடுபடுத்திடுது. அதற்காக என்ன செய்யணும்? யாராவது விழிப்புணர்வு இல்லாத போது அவங்களுக்கு ஊசி மேல் ஊசி போட்டு விழிப்புணர்வை ஏற்படுத்துகிறாங்க. அதுபோல் அறுவை சிகிச்சை செய்யணும் அப்படின்னா ஊசி போட்டு மயக்கமடைய வைக்கிறாங்க. அதனை பார்த்து பயந்துடக்கூடாதுங்கிறதுக்காக. ஆக மாய நம்மை விழிப்புணர்விலிருந்து மயங்க செய்து என்று எப்பொழுது நீங்கள் அனுபவம் செய்கிறீங்களோ அப்போ எந்த ஒரு ஊசியை போட்டுக்கணும்? கவனம் மற்றும் சோதனை, இந்த ரெண்டும் இருக்கவே இருக்குது. அதன் கூடவே அமிர்த வேளையில் பவர் ஹவுஸ் பாபா கிட்ட இருந்து முழு சக்தியை எடுப்பதன் முறையை அடிக்கடி சோதனை செய்யணும். அமிர்த வேலை பாபா கிட்ட புத்தியை இணைச்சிட்டா முழு நாளிலும் மாயனுடைய தாக்குதலிருந்து காப்பாற்றப்படுவீங்க. இந்த ஊசி குறைவாக இருக்குது. தொடர்பு சரியாக இருக்கணும். எழுந்து அமர்ந்தால் மட்டும் போதாது. எழுந்து அமர்ந்துட்டீங்க, அந்த நியமத்தை கடைப்பிடிச்சிட்டீங்க, ஆனால் தொடர்பு சரியாக இருந்துச்சா? பிராப்திகளினுடைய அனுபவம் ஏற்பட்டதா? ஊசி போட்ட பிறகு சக்திகளினுடைய அனுபவம் கிடைக்கல அப்படின்னா ஊசி மருந்து சரியாக வேலை செய்யலை அப்படி தானே அர்த்தம். அதுபோல் அமிர்த வேலை தொடர்பு, அதாவது அனைத்து சக்திகளின் அனைத்து பிராப்திகளினுடைய அனுபவம் ஏற்படணும். இதுதான் மிகப்பெரிய ஊசி. அமிர்த வேலை ஆரம்ப காலம் சரியாக இருந்ததா அப்படின்னு சோதனை செய்யணும். ஒருவேளை ஆரம்ப காலம் சரியாக இல்லை அப்படின்னா மத்திய கடைசி காலம் சரியாக இருக்காது. ஆரம்ப காலத்தில் நல்ல அனுபவம் செய்யலை அப்படின்னா இந்த உலக சிருஷ்டியின் ஆரம்ப காலத்திலும், அதாவது சத்தியுகத்திலும் அனைத்து சுகத்தையும் அனுபவம் செய்ய முடியாது. முழு நாளிற்கு ஆரம்பம் அமிர்த வேலை. அப்பொழுது எழாமல் சிறிது நேரம் சென்று எழுந்து நினைவில் அமர்ந்திருக்கீங்க.
தொடர்பு ஏற்படுத்துறீங்க அப்படின்னா அங்கே எவ்வளோ கால தாமதமோ அங்கும் அவ்வளோ தாமதமாக வருவீங்க. ஏன்னா பாப்தாதாவை சந்திப்பதற்கான குழந்தைகளுக்கான நேரம் அதுதான். முதல்ல குழந்தைகளுக்குத்தான் வாய்ப்பளிக்கப்பட்டிருக்குது, பிறகுதான் பக்தர்களுக்கு அளிக்கப்பட்டிருக்குது. பக்தர்களுடைய நேரத்தில் நீங்கள் தொடர்பு வைத்தான் எப்படி வரதானங்களை அடைய முடியும்? எனவே இந்த காலத்துக்கும் அந்த காலத்துக்கும் சம்பந்தம் இருக்குது. பட்ஜெட்டினுடைய முதல் பெரிய பொருளே அதுதான். அமிர்த வேலை, அதாவது ஆதி காலம். நான் ஆதி காலத்தில் வருபவனா அல்லது சில பிறவிகள் சென்ற பிறகு வருபவனா என்று தன்னைத்தானே சோதனை செய்யணும். இங்கு மணி நேரம் என்பது அங்கு பிறவி. இங்கு எவ்வளோ நேரம் குறைவோ அங்கு அவ்வளோ பிறவிகள் குறைவு. பலவீனம் இதில் தான் இருக்குது. அனைவரும் அமர்ந்துடுறீங்க. அந்த நேர காட்சிகளை பார்த்தால் மிக வேடிக்கையாக இருக்குது. அந்த நேர காட்சி ஜெய்ப்பூரில் ஹடயோகிகளுக்கான ஒரு காட்சியகம் இருக்குது, அது போல் இருக்குது. அதில் விதவிதமான ஹடயோகம் காட்டப்பட்டிருக்குது. அமர்ந்த வேலையில் கூட அப்படி விதவிதமான முறையில் அமர்ந்திருக்கிறாங்க. சிலர் தூக்கத்தை கட்டுப்படுத்தி கொண்டு, சிலர் கட்டாயமாக நேரத்தை கடத்தி கொண்டு, சிலர் தூங்கி விழுந்து கொண்டு அமர்ந்திருக்கிறாங்க. எதற்காக அமர்ந்தோமோ அதை செய்வது கிடையாது. ஒற்றை காலில் நின்று தலைக்கீழாக நின்று தவம் செய்வது போல அந்த ஹடயோகத்தில் காட்டியிருக்காங்க. அதுபோல் ஒரு வினாடி நன்றாக செய்கிறாங்க. பிறகு ஒரு வினாடியில் ஒரு காலில் நின்று நின்று அடுத்த காலில் நின்று பிறகு விழுந்துடுறாங்க. இன்று ஏதாவது சேமிக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறாங்க, ஆனால் ஏற்படுறது கிடையாது. இந்த காட்சியை பார்க்க வேண்டி வருது. சிலர் தூங்கிக்கிட்டே யோகம் செய்கிறாங்க. எப்படி அந்த யோகத்தில் முள்ளின் மீது படுத்து உறங்குறாங்க, ஆனால் இங்கு படுக்கையில் உறங்குறாங்க. அந்த நேர காட்சி மிக அதிசயமானதாக இருக்குது. அதனால் அமிர்த வேலையினுடைய மகத்துவத்தை உணர்ந்துக்கிட்டு அதனை வாழ்வில் கொண்டு வரும்பொழுது மகானாக நீங்கள் ஆக முடியும். ஆகையினால அமிர்த வேலைக்கு திட்டம் போடலை அப்படின்னா எதனை நடைமுறையில் கொண்டு வருவீங்க? சரியான திட்டம் போட்டால்தான் லௌகிக காரியத்திலும் வெற்றி கிடைக்கும். திட்டம் சரியாக இல்லை அப்படின்னா வெற்றி கிடைக்க முடியாது. எனவே அமிர்த வேலையில் தன்னுடைய மனம், வார்த்தை, கர்மத்தை எப்படி செயலாற்றணும் அப்படின்னு திட்டம் தயார் செய்யலை அப்படின்னா என்ன வெற்றி கிடைக்க வேண்டுமோ அது கிடைக்காது. இப்பொழுது இந்த மகத்துவத்தை தெரிஞ்சுக்கிட்டு மகானாகவும். இப்பொழுது என்ன முயற்சி மீதம் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்க இல்லையா? அமிர்த வேலையை சரி செய்து விட்டீர்கள் என்றால் அனைத்தும் சரியாகிடும். பிறகு முழு நாளும் எந்த ஒரு விக்னங்களாலும் குழப்பமடைய மாட்டீங்க.
சதா சந்தோஷமாக இருப்பதில், சக்திசாலியாக இருப்பதில் அமரர்கள் ஆயிடுவீங்க. அமர்ந்த வேலையில் தான் அமர்பவ அப்படிங்கிற வரதானம் கிடைக்கிது. அதனை அடையலை அப்படின்னா முயற்சி கடினமாகத்தானே இருக்கும். முயற்சி செலவு இரண்டும் ஏற்படுது. அமர்பவ அப்படிங்கிற வரதானம் இருந்தால் கடின முயற்சி செலவு இரண்டிலிருந்தும் விடுபட்டுடுவீங்க. நல்லது. சதா பாபாவுடன் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வினாடியிலும் சங்கல்பத்திலும் சந்திப்பை கொண்டாடக்கூடிய, ஒரு வினாடி ஒரு சங்கல்பத்திலும் மேலாவிலிருந்து விலகாத சதா சாட்சி மற்றும் நினைவு என்ற இருக்கையில் ஸ்திரமாக இருந்து ஒவ்வொரு காட்சியும் பார்க்கக்கூடிய தீவிர புருஷார்த்தி. ஒரு வினாடியில் எண்ணத்தை சொரூபத்தில் கொண்டு வரக்கூடிய அப்படிப்பட்ட தீவிர முயற்சியாளர் அமர்பவ என்ற வரதானத்தை அடைந்த குழந்தைகளுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்தே. நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்தே செய்வோம். முரளியினுடைய சாரம்: மேலா மற்றும் விளையாட்டு இரண்டும் நினைவில் இருந்தால் ஸ்திதியில் அசைவு ஏற்படாது. மேலா மற்றும் விளையாட்டு இரண்டும் நினைவில் இருந்தால் ஸ்திதியில் அசைவு ஏற்படாது. இரண்டாவதாக, சீட்டை விட்டு நாடகத்தை பார்த்தால் நிலை என்ன ஆகும்? சீட்டில் செட்டாகி விதவிதமான நாடகத்தை பாருங்க. நாடகம் அப்படிங்கிற அந்த நினைவில் இருந்து பார்த்தால் விதவிதமான நடிகர்களுடைய நடிப்பை பார்த்தாலும் சதா மகிழ்ச்சியாக இருப்பீங்க. வாயிலிருந்து ஆஹா ஆஹாங்கிற வார்த்தையே வெளிப்படும். மூன்றாவது, மாஸ்டர் சர்வசக்திவான் எந்த ஒரு சார்ட்டை பார்க்கணும்? இன்று எந்த சக்தியை எத்தனை சதவிகிதம் சேமிப்பு செய்தேன்? இப்படி தற்பொழுது சேமிப்பு கணக்கை பார்க்கணும். வீணாக்கிறவங்க ஒருபோதும் நன்றாக முடியாது. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.